இந்த நாட்டிலே தலைமை தாங்கிய அறிஞர் சித்தில்லபே அவர்கள் ஒரு ஊடகவியலாளர். அவர் நடாத்திய முஸ்லிம் நேசன் என்ற பத்திரிகை அரசியலை நோக்கி, கல்வி நோக்கி, ஒற்றுமை நோக்கி பயணிக்க வைத்தது என்பதை இந்த நாடு அறியும். இந்த நாட்டின் ஒரு தலைவர், இந்த நாட்டின் அரசியலை தீர்மானித்தவர், பிற்காலத்திலே கல்வி போக்கை தீர்மானித்தவர் சித்திலபே அவர்கள். அந்த வழி நின்று அவர் கண்டியில் தான் வாழ்ந்தவர். அந்த கண்டி மண்ணுக்கு அடுத்ததாக அமைந்திருக்கின்ற mawanella பிரதேசத்திலே இவ்வாறான மீடியா ஒன்று செயற்படுவது மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. எங்களுடைய தலைவர் சித்திலபையினுடைய, அதற்கு பிறகு ILM Abdul Azeez அவர்களும் மீடியா துறையிலே சித்திலபைக்கு பிறகு முஸ்லிம் நேசன் பத்திரிகையை நடத்தியவர் ILM Abdul Azeez. அந்த வழி நின்று இந்த மீடியா துறை சார்ந்த இந்த நல்ல முயற்சியை செய்வது இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு பெருமை தருவதாக இருக்கிறது. எங்களுடைய தலைவர்கள் சித்திலபை, ILM Abdul Azeez, even sir Razik Fareed அவர்கள் எல்லாம் இந்த வழியிலே சென்றார்கள். இளம் படித்த பிள்ளைகள் எம் சமூகத்திற்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு விஷயம். அவருடைய செயற்பாடு வளர வேண்டும், அவர் தொடர்ந்தும் சமூக பணிகளிலே ஈடுபட வேண்டும், இந்த மீடியாவாக அவர் செய்யக்கூடிய சகலதையும் செய்ய வேண்டும் என்று கோரி சிறந்த ஆரோக்கியத்தை கொடுத்து இந்த சமூகத்தின் முயற்சிக்காக, இந்த சமூகத்தின் வழிகாட்டுதலுக்காக, இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக அவர்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும்.